முதலமைச்சரின் கனவு திட்டமான காலை உணவு திட்டம் விரிவாக்கம். உணவு தயாரிக்கும் கூடத்தை திடீர் ஆய்வு செய்த மேயர் ஜெகன். தமிழக முதலமைச்சரின் உன்னத திட்டமான பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் தமிழக முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி தூத்துக்குடி மாநகரில் இரண்டாயிரத்தி ஐநூறு பள்ளி குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து விரிவாக்கம் செய்யப்பட்டு எட்டாயிரம் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்க மாநகராட்சியில் முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் சென்ட் மேரிஸ் காலனியில் காலை உணவு தயாரிக்கும் கூடத்தை மாநகராட்சி மேயர் ஜெகன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளிடம் விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது தரமான பொருட்களை கொண்டு சுகாதாரமான முறையில் உணவு தயாரிக்க வேண்டும் என்று பணியாளர்களிடம் மேயர் ஜெகன் கேட்டுக்கொண்டார். உணவு விநியோகம் செய்யப்படும் வாகனத்தையும் பார்வையிட்டு அதன் பின்பு உணவு தயாரிக்க பயன்படுத்தும் இடத்தின் பின்புறம் சென்று பார்வையிட்டு உடனடியாக சுவர் எழுப்ப வேண்டும், இருபுறமும் கதவு போட வேண்டும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். எந்தவிதமான அறிவிப்பும் இன்றி திடீரென்று காலை உணவு தயாரிக்கும் கூடத்தை மாநகராட்சி மேயர் ஜெகன் பார்வையிட்டதால் அங்கிருந்த பணியாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.